சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் Maulana Abul Kalam Azad சையது குலாம் மஹீதீன் அஹமத் பின் கைருன் அல் ஹுசைனி என்னும் இயற்பெயரை கூறியவர்தான் நாம் இன்று கொண்டாடி வருகின்ற Maulana Abul Kalam Azad அவர்கள். நவம்பர் பதினொன்று ஆயிரத்து எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மக்காவில் பிறந்தவர். இவரின் தாய் வழி மதினாவை சார்ந்தது. ஆயிரத்து எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்தார். இஸ்லாமிய சட்ட திட்டங்களை முழுமையாக கற்றறிந்த மௌலானா எனும் உயர் குடும்பத்தை சார்ந்த பெருமகனார். பதினான்காம் வயதில் மௌலானா எனும் சிறப்பு பட்டத்தோடு அழைக்கப்பட்டவர். அடிமையில் இருந்து விடுதலை பெற்றவர் என்னும் அர்த்தத்தை உடைய azad என்னும் புனைப்பெயர் உடையவர். தனது பதினான்காம் வயதில் லைசானோ சித்திக் சத்தியத்தின் குரல் என்னும் இதழின் ஆசிரியர். அதே வயதில் உலகிலேயே தனித்தது என்னும் பொருள் கொண்ட நெராங்கே ஆலம் என்னும் உருது மொழி கவிதை இதழை வெளியிட்டார். பதினைந்தாம் வயதில் திருக்குர்ஆன் ஷரீஃபை முழுவதும் மனனம் செய்த ஹாஃபிஸானார். பதினேழாம் வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு கைரோ அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். இருபத்து நான்காம் வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் உருது வார பத்திரிகை துவங்கினார். ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சியால் நிறுத்தப்பட்ட அல் ஹிலால் பத்திரிகை அல் பஷாரத் பிரச்சாரகம் என்னும் பெயரில் மீண்டும் வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின் நம் இந்திய தேசத்தின் முதல் கல்வி அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு வரை சுமார் பதினோரு ஆண்டுகள் தொடர்ந்து கல்வி அமைச்சராக இருந்து நம் தேசத்திற்கான கல்வி முறையை வடிவமைத்தார். ஜாதி மத இன பாகுபாடு இன்றி அனைவருக்கும் தரமான கல்வி பெற வேண்டும், பதினான்கு வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய இலவச கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அவரது தலைமையில் முதல் Indian Institute of Technology I I T நிறுவப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பல்கலைக்கழக மாநில குழுவை ugc துவங்கியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக லலித் கலா academy யை துவங்கியவர்.
Maulana Abul Kalam Azad வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் தாம் பாரத ரத்னா விருதின் தேர்வுக்குழு உறுப்பினராக இருந்தமையால் விருது பெற மறுத்துவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இவருக்கு இந்தியாவின் உயரிய குடிமை விருதான பாரத ரத்னா விருது மறைந்த பிறகு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் பதினோராம் நாள் தேசிய கல்வி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டது. கல்வி பெற இயலாத இஸ்லாமிய மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்க வழிவகை செய்யும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய சிறுபான்மை அமைச்சகத்தால் Maulana Abul Kalam Azad educational foundation துவங்கப்பட்டது. இந்திய சுதந்திர போராட்ட வீரர், இந்தியா Pakistan பிரிவினைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர், இந்திய தேசத்தின் விடுதலைக்காக பலமுறை சிறைக்கு சென்றவர், இந்திய தேசத்தின் உயர்வுக்கு பல்வேறு பரிணாமங்களில் தனது பங்களிப்பை செலுத்தியவர், பத்திரிகையாளர், கணித தத்துவம், உலக வரலாறு, அறிவியல் என பல துறைகளில் கோலோச்சியவர். பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பிதாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமை Maulana Abul Kalam Azad என்று மகாத்மா காந்தி அவர்களால் போற்றப்பட்ட இந்திய தேசத்தின் முதல் கல்வி அமைச்சரை கொண்டாடுவதிலும் அவர்களுடைய தொலைநோக்கு கல்வி சிந்தனையை நடைமுறைப்படுத்தி வலிமை மிகுந்த சமூகமாக உருவாக்க அவரை நினைவு கூறும் இந்த நல்ல நாளில் உறுதியேற்போம்.